வணக்கம். நாலடியாரில் பாடல் எண் 271 பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள ஈயாமை என்ற அதிகாரம் நாலடியாரின் பொருட்பாலில் நான்காவது இயலாகிய துன்ப இயல் என்ற இயலில் உள்ள முதலாவது அதிகாரம். இது ஈயாமை. ஈயாமையின் முதல் பாடலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன துன்ப இயல்? துன்ப இயல்னா மனிதருடைய மனத்திற்கு துன்பம் உண்டாவது குறித்து கூறும் இயல் பிரிவு. துன்பம் எப்படி வரும்னா, இறந்து பொருள் கேட்டு வரும் மக்களுக்கு கொடாமை முதலிய காரணங்களால் உண்டாகும். இந்த இயலில் ஈயாமை, இன்மை, மானம், இரவு அச்சம் என்னும் நான்கு அதிகாரங்களால் இந்த துன்ப இயல் கூறப்படுகிறது. இப்போ முதல் பாட்டுக்கு போகலாம். துன்ப இயல்ல முதல் அதிகாரத்தின் முதற் பாடல். நட்டார்க்கும் நல்லாதவர்க்கும் உளவரையால் அட்டது பாத்து உண்டல் அட்டு உண்டல். அட்டது அடைத்திருந்து உண்டு ஒழுகும் ஆவதின் மாக்கட்கு அடைக்குமாம் ஆண்டை கதவு. நட்டார்க்கும் நல்லாதவர்க்கும்னா, நட்டார்க்கும்னா தம்மோடு நட்பு பூண்டவர்களுக்கும் நல்லாதவர்களுக்கும் உறவு கொள்ளாதவர்களுக்கும் உளவரையால் தமக்கு ஏற்பட்ட அளவுக்கு தக்க விதத்தால், அதாவது இயன்ற வகையில்னு வச்சுக்கலாம். அட்டது பார்த்து உண்டல். அட்டதுன்னா தம் வீட்டில் சமையல் செய்யப்பட்ட உணவை, பார்த்து என்றால் பகுத்து பங்கிட்டு கொடுத்து, உண்டல் பின்பு தான் உண்டல், அதுதான் அட்டு உண்டல். சமைத்து உண்டல் அப்படிங்கிறது என்னன்னா, தன்னுடைய நண்பர்களுக்கும் தன்னுடைய நண்பர்கள் அல்லாதவர்களுக்கும் யாருக்கு எவ்வளோவெல்லாம் கொடுக்கணுமோ எல்லாம் பார்த்து கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம உண்பது தான் அட்டு உண்டலாம். ஆனால் அடுத்தது பாருங்க, அட்டது அடைத்திருந்து, சமையலெல்லாம் பண்ணியாச்சு, பண்ணதுக்கப்புறம் வீட்டு கதவை போய் அடைச்சிடுறது. ஏன்னா எவனாவது நம்ம சாப்பிடும்போது யாரும் வீட்டுக்கு வந்துடக்கூடாதே அப்படின்ட்டு. அப்புறம் அவனுக்கும் பங்கி கொடுக்கணுமில்ல. அட்டது அடைத்திருந்து உண்டு ஒழுகும், அதுதான் அவனுக்கு பழக்கம். சாப்பிட போகிறான்னா டக்குன்னு கதவை சாத்திட்டு யாரும் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ருவான். அப்படி உண்டு ஒழுகும், அப்படி உண்டு நடக்கின்ற, அதாவது உணவு உண்ணும் காலத்தில் கதவை அடைத்து உணவை உண்டு வாழ்கின்ற ஆவது இல், ஆவது இல் மாக்கட்கு அப்படின்னா தமக்கு ஆவதாகிய மறுமை பயன் இல்லாத மாக்கட்கு மனிதர்களுக்கு ஆண்டை கதவு அடைக்கும். ஆண்டை கதவுன்னா என்ன? ஆங்குள்ள கதவு. ஆங்குள்ளன்னா எங்குள்ள கதவு? ஆங்குள்ள கதவுனா விண்ணுலகத்தில் உள்ள கதவு உட்புகாவண்ணம் மூடப்படும். இப்போ மனிதர்கள் தமது இல்லத்தில் சமைத்த உணவை உறவினருக்கும் உறவினர் அல்லாதர் ஆகிய விருந்தினருக்கும் பகுத்து கொடுத்து பின் தாம் உண்ணுதலே சிறந்த இல்வாழ்க்கை. அவ்வாறின்றி அந்த உணவை பிறருக்கு கொடாமல் கதவை அடைத்து கொண்டு தாம் மாத்திரம் உண்பவர்களுக்கு அந்த விண்ணுலகத்தின் கதவுகள் மூடப்படும் என்பது இந்த பாடலின் கருத்து. செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அவ்வளோதான்.